மச்சானுக்கு அச்சாரந்தா வந்தா இவ கண்ணாலதான்.
சந்தோஷமா மாலை மாத்தலாம், இது கண்ணா பின்னா காதலாகலாம்.
ப்ரூஸ், எங்க ப்ரூஸ் கலக்கலன்னு கலக்குறீங்களேங்க. இந்த டெக்கரேட் பண்றது இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? அது மட்டும் தெரிஞ்சா போதுமா? இங்கே அழகான உங்க மனைவி அழகழகா ட்ரெஸ் போட்டு நிக்கிறேன், கொஞ்சம் கூட பார்க்க மாட்டேங்கிறீங்களே. யோ டாய், இங்க பாரு, ஒரு அழகான பொண்ணு ட்ரெஸ் போட்டிருக்கேன், இங்க பாருன்னு சொன்னா ரொம்ப ஓவரா இங்கே இது பண்ணிக்கிட்டு பாரியா, எப்படியா இருக்கு?
நெட்டுமா நெட்டு, உன்னைய பார்த்துக்கிட்டே தான் இங்க நான் டெக்கரேட் பண்ணேன். நீ உன்னோட அழகு மாதிரி இதுவும் அழகா வந்துருச்சு தெரியுமா? உன்னை மனசுல நினைச்சுக்கிட்டு தான் எல்லாம் பண்றேன்.
ஐயோ, அப்படி பார்த்தாலும் என்னோட அழகுக்கு இதெல்லாம் கம்மி தான் ப்ரூஸ். நீங்க இன்னும் கொஞ்சம் அழகா, இன்னும் கொஞ்சம் உங்க டேலண்டை வெளிப்படுத்திருந்தா நல்லா இருந்திருக்கும். சரி பரவாயில்ல, இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் அழகா அலங்கரிக்கிறீங்களா? நம்ம அடுத்தடுத்து பேர் வைக்கிற ஃபங்க்ஷன்லாம் நிறைய வரும்ல, அப்போ போது பார்த்துக்கலாம், அதை இதோட இம்ப்ரூவ் ஆயிருவிய.
அடுத்தடுத்து வருமா? என்ன நெட்டு சொல்ற?
ஐயோ போங்க ப்ரூஸ், ஒண்ணுமே தெரியாத மாதிரி தான் கேட்டுக்கிட்டே இருப்பீங்க. எனக்கு வெக்க வெக்கமா வருமா இல்லையா? போங்க.
அப்ப நாலஞ்சு தடவை வரும்னா அப்ப நாலஞ்சு குழந்தை பெத்துக்க போறோமா? ஏய் கள்ளி, என் நெட்டு.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்?
யார் இது? நாங்களே லைஃப் ஃபியூச்சரை பத்தி பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கோம், இதுல வேற டிஸ்டர்ப். யாரா இருந்தாலும் அப்புறம் வாங்க, ஓடி போங்க.
பத்தியா வெள்ளத்தாயி, எலும்பு தோல் மறந்துட்டு இங்க ஒண்ணு வைக்கிறதுக்கே முக்கி தள்ளுது, சாப்பிட மாட்டேங்குது. ஒண்ணு தானே எலும்பை வச்சுக்கிட்டு இதே உங்க நாலஞ்சு பத்து கிழிச்சு போடுவாங்கல்ல.
ஐயோ போ நெட்டு, உங்களுக்கெல்லாம் கேட்குற மாதிரியா நீ பேசுவ? இங்க பாரு, நீ ஃபியூச்சர் பிளான்ங்கிற அவங்க கரெக்டா சொல்றாங்க. போ நெட்டு.
ஏன் இந்த மனுஷன் இப்படி ஓடுறாரு? இதுல என்ன வைக்கா? குழந்தை தானே அலைஞ்சு பெத்துக்க போறீங்க, இதுல என்னவா அதை தான் பெத்து போட முடியாதானே அப்படின்னு கேஷுவலா எடுத்துட்டு போடாம இப்படி வைக்கப்படுது.
பத்தியா வெள்ளத்தாயி, என் மயனு மருமகளும் சேர்ந்து எப்படி அழகழகா உன் பேரன் பேத்திகளுக்கு பேர் வைக்கிற விழாவுக்கு எப்படி சோ அடிச்சு வச்சிருக்காங்க பத்தியா? அழகழகா நல்லா இருக்கு. இருந்தாலும் ஒரு நல்ல காரியம், ஒரு கலரா கட்டப்படாது, சிவப்பு கலரு, பச்சை கலரு, மஞ்சள் கலரு, ரோஸ் கலருன்னு.
உன் மருமக அப்படியே கலர் கலரா சேலை வச்சிருந்து அப்படியே எடுத்து தந்துட்டாலும் இதுதான் இருந்துச்சு, இதை தான் தந்தாங்க. அதான் வேட்டியை நாலு பக்கம் பிடிச்சி இழுத்து கட்டி வச்சிருக்கேன். எல்லாம் சரியா போகும், போங்க போங்க போங்க. அதான் பூச்செடி பூந்தோரணமா நல்லா மேலே எகிரி போற மாதிரி கட்டியிருக்கல்ல, பார்க்க அழகா இருக்கா இல்லையா? போதும் வாங்க.
ஐயா ஐயா, வேசுறீங்களா வேசுடி அடிக்குது வேசுடி. ஏன் சேலை எல்லாம் எடுத்து கட்டியிருக்காளுங்க. ஐ மொட்டச்சிங்க வத்தி அவளுக்கு பண்ற கூத்தையும் அநியாயத்தையும். என் வீட்டுக்காரி இருக்காளே, நல்லா எடுத்து கொடுப்பா. அவ பாரு கம்பி இம்பிலே குத்தி வச்சிருக்காளே, நான் எப்படி சேலை சட்டை கட்ட முடியுமா? அப்படி எடுத்து கொடுத்துருவாள்ல அவ. இந்த போறேன் போய் அவளை வச்சுக்கிறேன்.
இங்க பாரு டோரம்டா, இப்படி சும்மா வாயெல்லாம் தூக்கி வச்சுக்கிட்டு தெரிஞ்சுன்னா வாயில ஒரே குத்து குத்தி போடுவேன். நான் எல்லாம் இருந்தாலும் உன் மருமகிட்ட போய்க்கலாம், அவன் தான் தந்தா. நான் கூட சொன்னேன் அந்த வேஸ்ட் இந்த பக்கம் அந்த பக்கம் கட்டிக்கிறேன், நடுவுல கலர் சேலை கட்டுவோம், உங்களுக்கு கலர் சேலையை தாவே நல்லா பட்டுக்கரை வச்சது மாதிரி இருந்தா தாவேன்னு சொன்னதுக்கு ஆத்தடி என் வீட்டு சேலைலாம் பாலா பயிரும் என் வீட்டு கிளை வீட்டு சேலை வேணா எடுத்தாருன்னு சொல்லிட்டு ஓம்ட்டு எடுத்தந்தா. எது வந்தாலும் உன் மாமியார் மருமக பிரச்சனை, இதுல என்கிட்ட வரக்கூடாது, ஓடி போயிருப்பா.
சே, என் பேரன் பேத்திகளுக்கு நல்ல நாளுன்னு சொல்லி பாக்குறேன். இல்லாட்டி அவளை வாங்கு வாங்கன்னு வாங்கி விட்டு போடுவேன். ஆமா, வாங்கி விட்டு போடுவேன். விடுவேனா? அட விடு வெள்ள தாயி, உன் பேரன் பேத்திகளுக்கு உன் சேலை சட்டையெல்லாம் பயன்படுத்தியா, அதை நினைச்சு நீ கொடுத்து வச்சிருக்கேன்னு சந்தோஷப்படுறத விட்டு விட்டு கத்திக்கிட்டு நிக்கிற.
சூப்பர் மாமியார், வெரி குட் வெரி குட். இப்படிதான் ஸ்போர்ட்டிவா அதையும் எடுத்துக்கிறணும் சரியா? ஆமா, இப்படிதான் மூடி ஈட்டி கொடுக்காம இப்படி குடும்பத்துக்குள்ள சுமூகமா பேச்சுவார்த்தை நடக்கிற மாதிரி பண்ணணும். Very good very good.
என்ன இங்க ஒரே சட்டையும் சண்டையுமா இருக்குதே, எதுவும் சண்டை இல்லையா? ஏன் கிழவி, என்ன பேர் வைக்கிற இடத்துக்குள்ள எதுவும் வம்பு இழுத்துட்டு வந்துட்டியா யார்கிட்டயும் போய்? எதுக்கு கத்துறாங்க? இந்த சோவு அடிக்கிறது சேலை எடுத்து கொடுத்து அப்படின்னு சொல்லிக்கிட்டே நின்றாங்க. அப்படியே வாய திறக்க விட மாட்டா மாட்டேச்சிவ. உன வாயை திறந்தவே வம்பு இழுக்கிறியா, சண்டை இழுக்கிறியா, என் வீட்டு கிழவி அப்படின்னு வந்துருவா. அப்ப கேட்டுக்கிட்டு எடுப்பாங்களே அதெல்லாம். இதுக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும். என் பிள்ளைகள உன் சேலை சட்டில தொட்டி கட்டுறது எல்லாத்துக்கும் நீ கொடுத்து வச்சிருக்கணும். சரி, லேட் ஆகுதோக்கா. ஏ சுருளி மச்சான், சுருளி மச்சானோ வாங்க. இந்தாங்க மச்சானே கூட்டிட்டு வாங்க. நேரா அதுல இங்க வந்து நில்லுங்க. அங்கதே தனித்தனியா நிக்கிறாங்க. வாங்க. அங்கே ஆடு உரிக்கிறதுல மும்முரமா இருக்காங்க. வந்து பேரை வச்சுப்புட்டு அப்புறம் போக அறக்க பறக்க பண்ணாம மெதுவா பண்ணிக்கிறேன். வாங்க மாமா. அடியே அடியே, என் வீட்டுக்காரி, அடியே என் அக்கா காரிக்கு ஒரு வார்த்தை. கிழவி நல்ல நேரம்னு பாக்குறேன். நல்ல நேரத்துல தேவையில்லாத ஏதாவது பேசி டென்ஷன் ஆக்கி கடுப்பேத்தி விட்டுக்கிட்டு இருக்காத. யாருக்கு? உன் அக்கா காரிக்கு. எனக்கு எப்படித்தான் வருது கிழவி, எப்படிப்பட்டது உங்க புத்தியே வராதா, திருந்தவே மாட்டியா? என்ன அக்கா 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 அக்கான்னு என்னத்த உனக்குலாம் சொல்றது? என் பிள்ளைல அது மூஞ்சில முழிச்சாவே பாவம் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். கண்ணுல படாம என் பிள்ளைல வளர்த்து எடுக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன். இதுல வேற அக்கா போக வேண்டியதுதானே இப்ப சொல்ல சொல்லி கூட்டிட்டு வர வேண்டியதானே, நாங்களே வேணாங்கிறோம். இதுல வேற நாங்க சொல்லிக்கிறோம். ஏக்கா ஏக்கோ, உன் மாமியார் சொல்றோம் நீ தப்பா பழம் நினைச்சுக்காதக்கா. அப்படி எப்படிதான் பேசாம சும்மா நிக்கணும்னு சொல்லிவிட்டேன் கிழவி. சும்மா நில்லு பேசாம. அதானே வெள்ளத்தாயி, இதுல என்ன உனக்கு கரகமா? சும்மா செவனேன்னு இருக்கிறத விட்டு இப்படி தேவையில்லாம எங்கேயோ போறவோட பேசுல எடுத்து விட்டது மாதிரி தேவையில்லாத கதையை ஏன் உண்டு பண்ணி பேசிக்கிட்டு இருக்க நீ? அப்புறம் அவளுக்கு டென்ஷன் ஆகுறது கோவப்படுறதுல தப்பு இல்ல. அப்புறம் நம்ம எனக்கே கடுப்பாகுது. நல்ல எண்ணம் இல்ல, நல்ல புத்தி இல்ல, அப்படி உள்ளவங்க கூட எதுக்கு இருக்கணும் சொல்லு? ஒதுக்கியே இருக்கிறதே நம்மளுக்கு நல்லதுன்னு அட போய் தலைது நான் சொல்லிட்டு விட்டுக்கிட்டு இருப்பியா? என்ன அதிசயம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்? அதிசயம் எதுவா இருந்தாலும் அப்புறம் அவ பேசிவிட்டா வச்சுவிட்டான்னா அப்புறம் உன் வாயை வச்சுக்கிட்டு நீ சும்மா இருக்கியா? சும்மா இருக்கணும், நம்ம தான் இருக்கிறோம்ல, நம்ம இருந்து பாப்போம். அப்புறம் என்ன? அப்புறம் என்ன? இந்த நெட்டவள்ளி மாமியார் சொல்றது நல்லா சொல்றாங்க, நல்லா சொல்லுங்க, நல்லா சொல்லுங்க. உங்க மாதிரி உள்ளவ சொன்னாலும் அது புத்தியில உரைக்கி. நான் சொன்னோம்னா அந்த என் மருமக திட்டி போட்டா பேசுறா வைக்கிறான்னு நம்ம பேரை தான் கெடுத்து விடும். சரி இங்கிட்டு வா கிழவி, வா இங்கிட்டு வா, நான் பேர் என்ன புடி வா, புடிச்சு இங்கிட்டு வந்து முன்னாடி வந்து நில்லு வா வா.
ப்ரூஸ், எங்கேயும் போகக்கூடாது சரிங்களா? என் கூடவே என் பக்கத்துலேயே எப்போதுமே இருக்கணும். திருப்பி பார்க்கும்போது உங்க முகர கடை தெரியணும். அந்த மாதிரி பக்கத்துலேயே இருக்கணும், எங்கிட்டு போயிடாதீங்க.
சரி நெட்டுமா, நீ தான் உன் ஃப்ரெண்டுகளை பட்டோன்னு என்னைய கழட்டி விட்டு நீ அவங்க கூட போய் ஒட்டிக்கிருவ. நான் தான் தனியாவே நிக்கணும். அவங்கெல்லாம் பார்த்தீங்களா, அந்த உங்க மாம்சு, உங்க சுருளி, உங்க ஃப்ரெண்டு எல்லாரும் அவங்க பிஸியாக அந்த ஆடு உரிக்கிறதுல அதுலேயும் தெரிவாங்க. நான் மட்டுமே தனியா நிக்கணும். நான் தான் உன்னைய கேட்கணும். இங்க பாரு நெட்டு, உன் ஃப்ரெண்டுகளை பார்த்தோன்னே என்னைய கழட்டி விட்டுட்டு போயிடக்கூடாது. ஏன் கூடவே நில்லு.
ஆரம்பிச்சிருவோமா நெட்டு? ஏக்கா அப்ப ஆரம்பிப்போமாக்கா?
Mic testing 1 2 3 ஆரம்பிச்சிருமா? வெள்ளத்தையத்தா, உங்க மன்னவர் கணவர் அரசர் அவரோட பேர் என்ன? வெள்ளத்தையாத்தாவின் பேர குழந்தைகளும் வனரோசா சுருளி தம்பதியரின் குழந்தைகளுமான அவர்களுக்கு பெயர் சூட்டும் விழா இனிதே தொடங்க உள்ளது. அதற்காக நம்ம பாப்பாப்பட்டி மக்கள் அனைவரும் அலை கடலென திறந்து வருமாறு அன்புடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். அலை கடலென திரண்டுன்னு சொல்றேன், ஒன்னத்தையும் காணாம ஏன்டி வனரோசா? ஊர்க்காரவங்களுக்கெல்லாம் சொல்றேன்னு சொன்னேன், ஒருத்தையும் காணாம நம்ம மட்டும் தான் நிக்கிறோம்.
அதுபடி நெட்டு, எல்லாரும் சிவராத்திரிக்கு அவங்க ஊருக்கு குலசாமி கோயிலுக்கு அங்கங்கேயும் கோயிலுக்கு போயிருப்பாங்க. அதனால ஊர்ல ஒருத்தலும் இல்ல. அதனால இருக்கிற நம்ம வச்சு பேரை வச்சு விட்டுருவோம். நல்ல நாள் அதுவுமா. நீ என்ன அரசியல் பட்டிமன்ற பேச்ச நடத்துற? அரை காணுமா அடல் காய்ச்சி அது என்னது அலை கடல் என்ன திரண்டு வர்றோம் திரண்டு வர்றோம்னு சொல்லி இப்படி பேசிக்கிட்டு இருக்க. சும்மா ஒழுங்கா பேச புள்ள நீ.
அப்படிலாம் பேசினாதானே ஒரு தலைமை தாங்குற ஒரு கெத்தெல்லாம் இருக்கு எனக்கு. சும்மா அதெல்லாம் நீ கண்டுக்கப்படாது. ஏன்டி உணர்வோசா, ஊர்ல கூட்டம் இருக்கும் போது தேவை வச்சுக்கிட்டோம்னா அவங்க எழுதுற 50க்கு 100க்கு நம்ம ஆடை போடணும் சாப்பாடை போடணுங்கிறக்காக யாருமே ஊர்ல ஒருத்தர் இல்லாத வேணாம் பார்த்து கப்பு சுப்புன்னு கதையை முடிக்கலாம்னு பார்த்துட்டேன்.
சும்மா இரு, நீ வேற ஏதாவது சொல்லிக்கிட்டு இருக்க, ஆளுங்க வேற இருக்காங்க, நேரத்துக்கு நேரம் நினைச்சிட போறாங்க. சும்மா இருடி. அப்புறம் என்னம்மா பேசிக்கிட்டே இருக்கியே? இங்க பேரு பிள்ளைகளுக்கு என்னதான் முடிவு பண்ணிருக்கிய? புருஷனை பொண்டாட்டியே என்னமா ராத்திரி ஃபுல்லா அவன் நோட்டம் பேனாவும் நோட்டம் பேனாமே தூக்கிட்டு திரிஞ்சா இப்ப என்ன முடிவு பண்ண பேரை சொல்லுங்க அத்தை, சீக்கிரம் சொல்லுங்க.
ஹலோ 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 எக்கோ ஸ்டாப்னு. அவ புருஷன் பொண்டாட்டியே ஒன்றும் வைக்கல. ராப்பகல தேடி கண்டுபிடிச்சு கண்ணாடியை போட்டு மொபைலை பார்த்து அப்படி இப்படி தேடி கண்டுபிடிச்சு வச்சது நான். என்ன பெருமையெல்லாம் அங்கே போய் சேருது, பெருமையில இங்கே வந்து சேரணும். அந்த குட்டிக்கு வச்ச பேர் வந்து, அந்த பொம்பளை பிள்ளைக்கு வச்ச பேர் வந்து என்ன சுசுமிதா. சுசுமிதா நல்லா இருக்காக்கா? அப்படி இப்படி கஷ்டப்பட்டு செலக்ட் பண்ணிருக்கேன் அந்த பயலுக்கு. நம்ம அந்த பயலுக்கு அசுவந்த் ராசா எப்படி இருக்குக்கா?
அடியேனே, அங்கே வத்தியா சின்ன இத்தையா மூஞ்சி ஒரு மாதிரி வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப பேசி இப்படி இல்ல, அதுக்கு தான் இப்படி இருக்காங்களோடி. அட நீ வேறக்கா, திட்டுறதுக்கு வச்சுக்கிட்டு இருக்கு, திட்டுறதுக்கு வச்சுக்கிட்டு இருந்தா அது பொழுதோட 48 மணி நேரம் 24 மணி நேரம் வச்சுக்கிட்டு இருக்க முடியாது. அதெல்லாம் இல்லக்கா, அது ராத்திரி இருந்து இப்படிதாக்கா இருக்குது. பிள்ளைகளுக்கு பேர் வைக்கிறோம்னு சொன்னதுல இருந்து அவன் பையனுக்கு வந்து அவன் புருஷன் பேரை வைக்கணுமாம்க்கா, இந்த குட்டிக்கு வந்து அது பேரை வைக்கணுமாம்க்கா. ஒரே அடம் பிடிச்சிட்டு நிக்குதுக்கா. ஏ கிழவி, ஏ கிழவியா, நீ நல்ல நேரத்துல நல்ல காரியம் நடக்கும்போது இப்படியே மூஞ்சி வச்சுக்கிட்டு இருப்பேன். இங்க பாரு கிழவி, இப்ப உள்ளதெல்லாம் வெள்ளத்தாய் கிள்ளத்தாய் வச்சா எப்படி கிழவி? இப்பெல்லாம் மாடன் அப்புறம் வந்து நம்மள பேசாதுங்க, திட்டாதுங்க. புரிஞ்சுக்க கிழவி, ஒரு வெள்ளத்தாயே போதும் நம்ம வீட்டுக்கு. இருக்கிறேன் இருக்கிறேன். என்னவா அதெல்லாம் பேசாம தானே நிக்கிறேன். வையுங்க, உங்க இஷ்டத்துக்கே வையுங்க. கிழவி, அதுதான் உங்க வீட்டுக்காரர் பேரு ராசான்னு சொன்னில்ல, அது மாதிரி அந்த குட்டி நெட்ட குட்டி தான் நல்லா கண்டுபிடிச்சு சூப்பரா இப்ப உள்ள பேரையும் அதையும் சேர்த்து நல்லா கோர்வையா கொடுத்து அசுவந்து ராசான்னு வச்சுட்டான்ல. ராசா வருதுல்ல, அப்புறம் என்ன உனக்கு? என்னவா போங்க, அப்படி இப்படி வள்ளிக்குட்டி என்னைய அதையும் இதையும் சொல்லி என்னைய ஏச்சு ராசான்னு வைக்கிறேன் ரோசான்னு வைக்கிறோம்னு என்னைய கவுத்து புட்டா. சரி அது போகட்டும்னு விட்டு அந்த குட்டிக்கு ஆவது என் பேரை வைக்க கூடாது, அடுத்த தலைமுறைக்கு என் பேர் கூப்பிட வேணாம், ஏன் இந்த தலைமுறையோட என் பேர் போனோம்னு நினைச்சிட்டேன். உனக்கு சந்தோஷம் தானே? போ, அவ்வளவுதான். ஆத்தாடி ஆத்தம், நம்ம பரம்பரைக்கு ஒரு வெள்ளத்தாயி போதும். அதுக்கு மேல வந்துச்சுன்னா இந்த பூமி மாதா, அந்த பூமி தாயே தாங்காது. இன்னொரு வெள்ளத்தாயி போது ஆத்தி போதும் அந்த பேரு. சரி, அவங்க இஷ்டத்துக்கு பெத்தவங்க வச்சுட்டு போறாங்க அப்படின்னு சொன்னா இருக்கணும் பேசாம. சரி கிழவி, வா கிழவி இங்கிட்டு வா. நீ தான் வந்து முன்னாடி வைக்கணும். அதுக்கெல்லாம் உனக்கு தான் முன்னுரிமை கொடுப்பேன். அதுக்கெல்லாம் உன்னை எதுவும் சொல்லுவேனா சொல்லு? அதெல்லாம் சொல்ல மாட்டேனே. நான் நல்ல மருமகன் அப்பப்ப நிரூபிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன். வா கிழவி, என்ன தெரிந்தாலும் என் பிள்ளைகளுக்கு, என் பையனுக்கு, என் மகனுக்கு மகளுக்கு, என் மாமியா வெள்ளத்தாய் கையால வச்சாலே அது நல்லா இருக்குதுன்னு என் மனசுக்கு தெரியும். வா கிழவி, அப்படி நெட்டவள்ளி மாமியாரே நீங்களும் வாங்க, ரெண்டு பேரும் வாங்க கிட்ட. ஐயா, நாங்க இருக்க முடியும். என்ன வெள்ளத்தாய் சொல்றே நீ? நீங்க வையுங்க, அந்த 10 இருக்குது, தங்கராசு தம்பி இருக்குது, சேர்ந்து ரெண்டு நீங்க வையுங்க, நாங்க நிக்கிறாங்கனே. அடே, அதுதான் கூப்பிடுறல்ல வனரசா. அட வாங்க ரெண்டு ஐத்தைகளா, ரெண்டு பேரும் வாங்க எங்கிட்ட. 3 தலைமுறை பார்த்தவங்க நீங்க. நீங்க சொல்லி வைக்கிறதுல என்னவா? நீங்க சொன்னா அந்த பிள்ளைல நல்லா வாழ்ந்த மாதிரி. வாங்க, வாழ்ந்த வளர்ற பிள்ளைகளுக்கு நீங்க தான் வாழ்ந்துதான், நல்லா வாழ்ந்தவங்க தான் வைக்கணும். வாங்க வாங்கத்தா ரெண்டு பேரும் கிட்ட. பேர பாரு, ராத்திரி புள்ள பேனா என்னோட தூக்கி வச்சுக்கிட்டே தெரிஞ்சிச்சு இந்த வள்ளி. அது மண்டையில என்னத்தை வச்சிருக்கு? அசு வந்து அசு வந்து குசு வந்துன்னு. அதெல்லாம் சொல்றதுக்கு நம்மளுக்கு வராது, வாயிலையும் வராது. எதுக்கு? எலில அரசே, எழில அரசே, எழில அரசே. என் பேர் எனக்கு அரசே மாதிரி இருக்கணும் என் பேரன். ஐயா கிழவி, ஐயா அவ அஸ்வந்த் ராசான்னு சொல்லி கூப்பிட சொன்ன. அஸ்வந்த் ராஜா அப்படி சொல்லி கிழவி, என்ன பேர் மாத்தி சொல்றேன். அதெல்லாம் முடியாது முடியாது, அதெல்லாம் சொல்லியாச்சு. பேர் 3 தடவை சொல்லிப்புட்டேன். அதெல்லாம் காது வழியே போய் மூளையில போய் நின்றுருக்கான். ஆமா, இவங்க பேர் வைக்கிறாளுங்கல்ல, பேர் லட்சணத்தோட பேர் வைப்பாளுங்க. அப்படியே இவ்வளவு சொல்ற பேர் தான் வைக்கணுமா? அடி போகடி. இந்த குட்டிக்கு ஒரு பேர் சொன்னாலே அவன் பேரை வச்சுதானே அவனுக்கு வச்சு, எதுல அருவி, எதுல அருவி, எதுல அருவி. எப்படி கூப்பிட்டு நல்லா இருக்கணுமடி. என் பெத்த தங்கங்க ரெண்டு பேரும் நல்லா சீரும் சரப்புமா வாழணும். வெள்ளத்தாய் ஆத்தா பேத்த அப்பத்தா பேரை நீங்க தான் காப்பாத்தணும். என் தங்கம் சொடக்க வத்தியில அம்புட்டு விழுகுது. ஊர் கண்ணு வளக கண்ணு புள்ள பேத்தி பேர மேலத்தே இருக்குது. ஐய, என் கிழவி அது பழகிட்ட மாத்தி விட்டேன் அப்படின்னா இந்த குட்டியை மாத்தி விடுறேன். சுசுமி தான் சொல்லலாம் சோச்சோம். நல்லா சுசுமி சுசுமின்னு எப்படி கூப்பிட்டுருக்கலாம்? அசாலஜி இஸ்டாலஜில எல்லாம் பார்த்து கிட்டு வச்சா என்ன உன் இஷ்டத்துக்கு பேர் வைக்கிற? ஐயா விடுமடி, சரி விடுமடி. சுசுமி தான் அசு வந்து கிசு வந்து இப்படி பண்றதை விட அச்சு வந்து அச்சு வந்து அப்புறம் பேர் இதா போயிடும். அதுக்கு அவங்க நல்ல பேராதான் வச்சிருக்காங்க, எல்லி அரசுன்னு வச்சிருக்காங்க. இந்தாங்க இந்த குட்டிக்கு நல்ல இது அருவின்னு சொன்னாங்களே, தமிழ் அருவி தமிழ் அருவி நல்லா வச்சிருக்காங்க. அவ இஷ்டத்துக்கு நல்லா தான் செலக்ட் பண்ணி இருக்காங்க. ஆமா வச்சுட்டு போறாங்க, ஆசைப்பட்டதாக பெரிய மனுஷி கூப்பிட்டுட்டு போறாங்க. விடுவே.
அட விடுப்பா வனரோசா, இப்ப பேர் எல்லாமே தமிழ் பேருக்கு இப்படிதானே எல்லாரும் வைக்கிறாங்க. இப்பதான் மாடல்னு சொல்லிவிட்டு இதுதானே வருது. அதெல்லாம் தெரிஞ்சு தெரிஞ்சுக்கிட்டு நானே சின்னம்மா இப்படி பேர் வச்சு புடிச்சுன்னா ஆச்சரியப்பட்டு புள்ள வச்சு போய் நிக்கிறேன். இது சூப்பரான தமிழ் பேருப்பா. எதில் அறிவிங்கிறது எப்படி பேரு? அதை சின்னம்மா நீங்க இதுல அறிவின்னு கூப்பிட்டு பழகுங்க, அவ்வளவுதான். அவன் எதில் அறிவி எதில் அறிவின்னு சொல்லுமா, அது ஒரு மாதிரி வனரோசா முடிக்குது. இதுல அறிவின்னு கூப்பிட்டு பழகுங்க நீங்க. சூப்பர் பேருப்பா, விடுப்பா விடுப்பா. என்னடா தம்பி சொல்றது நீ?